liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் மீதும் பிரதமர் மோடி அவர்களின் மீதும் உள்ள நம்பிக்கை தான் வந்து முதலீடுகள் உயர்வதற்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்திய தொழில் புரிவதற்கு ஏற்ற இடம் என்ற எண்ணத்தை பிரதமர் மோடி அவர்கள் தான் விதித்திருக்கிறார். அதுவே இந்த முதலீடுகளுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி புதுச்சேரி துணை ஆளுநர் tamilisai soundararajan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மோடி காரணமாக இருந்துச்சுனாக்கா அது நேராக குஜராத்துக்கு தான் போயிருக்கும், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காது. இல்லை அவங்க ஆளுங்கன்ற வந்துக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநிலத்துக்கு தான் போயிருக்கும். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குனாக்கா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்துக்கிட்டு திராவிட மாடலு திமுக தான். அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. அவங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கனாக்கா இப்போ வரப்போகிற தேர்தல் ட்ரெண்டில் வந்துக்கிட்டு அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இங்கே உள்ள படித்த உண்மையான தமிழன் வந்துக்கிட்டு இதுக்குள்ளே அங்கீகாரம் வந்துக்கிட்டு இந்த தமிழனுக்கு தான் கொடுப்பான். ஓகே.
tamilisai soundararajan வந்து தப்பாக சொல்கிறாங்க. உலக முதலீட்டு மாநாடுக்கு காரணமே வந்து இங்கே உள்ள ஆட்சியாளர் தான். அது tamilisai soundararajan சொல்கிறது தவறு, அதை ஏற்றுக்கவும் முடியாது. அவங்க எதிர்பார்த்த விட முதலீட்டாளர் நிறையா வந்த உடனே அவங்க அப்படி பேசுகிறாங்க. அவங்க ஒரு கவர்னரு, அவங்க இதை பேசவே கூடாது, அவங்க பேசுகிறாங்க. இதில் என்ன சொல்கிறது? இந்தியாவே தொழில் நகரம்னா தமிழ்நாட்டுக்கு வர தொழில்னா அவங்க கிடையாது, மாநில அரசினுடையது. மாநில அரசினுடைய ஈர்ப்புனால அவங்க வராங்க. முழுக்க பொறுப்பு மாநில அரசு தான். இது மத்திய அரசு பங்கு கொண்டாட முடியாது.
உலக முதலீட்டாளர் மாநாடு அது முதலமைச்சர் ஸ்டாலின் தான் சேரும் அந்த புகழ். அவர் தான் வந்து எல்லா முதலீட்டாளரையும் வர வச்சிருக்காரு. அவருடைய தனிப்பட்ட திறமையினால் வர வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமை. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
மோடி
அவங்களுக்கு dmk அகேன்ஸ்டாக சொல்லணுன்றது ஒரே காரணம் தான். அவங்க மனசார சொல்லணுன்னாக்கா முதல்வரை வாழ்த்தணும். அவங்க bjp கவர்னரு, அவங்களும் ஒரு காங்கிரஸ்காரரோட மக தான். இருந்தாலும் அவங்க bjpயில் போய் கவர்னர் ஆகிட்டதுனால அவங்களுக்கு துதி பாடிட்டுருக்காங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்து மயிலாப்பூர்லேயே வளர்ந்து டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு காங்கிரஸ்கார் தேசியவாதியோட மகளாக இருந்துக்கிட்டு bjp வந்து கவர்னர் பதவி கொடுத்துச்சுன்றதுனால அவங்க வந்து இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக பேசக்கூடாது.
கிடையாது கண்டிப்பாக. Only because of the efforts taken by the Tamil Nadu government and Chief Minister Mr. Stalin தான். They are taking the advantages and they are taking அவங்க அதை வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கூட வந்ததுனால நான் அவங்களுடைய எஃபர்ட்ஸ்னால அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்களே ஒழிய உண்மையிலேயே அது கிடையாது.
இப்போ எதனால tamilisai soundararajan அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க?
tamilisai soundararajan நிறைய இது மாதிரி சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது. இல்லை இல்லை, அது மாதிரி கவர்னர் லெவலில் இருந்துட்டு அரசியல் பேசுகிறது நியாயம் இல்லை, அவ்வளோதான் சொல்லலாம் நம்ம. அதுக்கு மேற்கொண்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
முழுக்க முழுக்க இது வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டினுடைய எஃபர்ட் தான். அதில் தான் இது நடக்கு.
இது வந்து அவங்க மாறுபட்ட கருத்து சொல்கிறாங்கன்னா அவங்க அரசியல் கருத்து அதெல்லாம். மற்றபடி அதில் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. All credit goes to Tamil Nadu government. பார்ட்டியால் அவங்க bjp தலைவராக இருந்தாங்களே, மாநில தலைவராக இருந்தாங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
மோடி எப்படிமா இதாக முதலமைச்சர் நம்ம தளபதி ஸ்டாலின் தான் இதுக்கு காரணம். அவர் தான் உலக நாட்டெலாம் போய் வந்து உலக நாட்டு தலைவர்லாம் வர வச்சு மீட்டிங் போட்டார்.
இது எப்படி மோடி சம்மந்தமாகும்? ஆனால் தமிழ்நாட்டில் தான் அது, தமிழகத்தினுடைய முன்முயற்சி தான் அதுக்கு காரணம். இப்போ எல்லா ஆளுநரும் அரசு தானே செய்கிறாங்க, RN Ravi முதல் கொண்டு.
இது வந்து தமிழ்நாட்டில் நடந்த ப்ரோக்ராமுங்கிறதுனால தமிழக முதல்வர் தான் முழு பொறுப்பு. அவருக்கு தான் வந்து அந்த கிரெடிட் வந்து சேரும். அதனால் வந்து உலகத்தினுடைய முதலீட்டாளர்களுடைய மாநாடு இங்கே நடந்ததுன்னா திமுகவுக்கும் தமிழக அரசுக்கும் தான் வந்து கிரெடிட்டு. வேறு இதில் வந்து மோடிக்கோ அல்லது வந்து மற்றவங்களுக்கோ இல்லை. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பார்வைக்கு போகும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பார்வைக்கு போகும். பட் இருந்தாலும் தமிழகத்தில் தான் அவங்க முதலீடு பண்ண போகிறாங்க. டெல்லியிலையோ பாம்பேலையோ போய் பண்ணுறதில்ல. இங்கே தமிழகத்தில் பண்ணுறதுனால தமிழக மக்களுக்கு தான் வந்து பயன்படுற மாதிரி தமிழக முதல்வர் பண்ணியிருக்கிறார். அதுதான் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய சமாச்சாரம்.
ஆமாம், கம்ப்ளீட் எஃபர்ட் எடுத்தது நம்ம ஸ்டாலின் மூலியமாக தான், not other ministers or nothing.
இப்போ எதனால tamilisai soundararajan அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் பாலிடிக்ஸ் தான் மெயினாக பண்ணுறது. ஆமாம் ஆமாம், வேஸ்ட்டு தான். ஆளுநர் வந்து பேசக்கூடாது அந்த மாதிரி.
மோடி எந்த அளவுக்கு இதில் இன்வால்வ்னு எனக்கு தெரியல. பட் அரேஞ்ச் பண்ணது நியூஸில் நான் பார்த்தது பூரா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பண்ணியிருக்கிற மாதிரி தான் நான் நியூஸில் படித்தேன்.
இது எல்லாமே என்னம்மா அடிப்பட்ட உண்மை தானம்மா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானம்மா. இப்போ கூட இன்னும் ஒரு நாளை இந்த மாதத்துக்குள்ளே வந்துக்கிட்டு வெளிநாட்டு பயணம் போகிறாரு. எதுக்காக போகிறாரு? உலக மாநாடு வந்துக்கிட்டு நம்ம கொண்டு வரணும். ஒரு சில பேருக்கு நம்ம முன்னேறது வந்துக்கிட்டு ஜீர்ணிக்க முடியாது. தமிழகம் வந்துக்கிட்டு முன்னேறது வந்துக்கிட்டு ஜீர்ணிக்க முடியாது. அதனால் வந்துக்கிட்டு சில விஷக்காற்றுகள் வீச தான் செய்யும். அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி வந்துக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இருக்குது.
தமிழ்நாடு ஏற்கனவே வந்து நோக்கியாவிலேருந்து மொத்த பேரும் இங்கே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் ஹுண்டையிலேருந்து எல்லாமே வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் அவங்க தொழில் தொடங்க உண்டான எல்லா விதமான நல்ல வசதிகள் இருக்குது. ஒன் டோர் இதில் வந்து எல்லாத்தையுமே பண்ணிக்கிறாங்க. அவங்க அதிகம் அலைய வேண்டியதில்லை. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து அலையணும், இங்கே அலைய வேண்டியதே இல்லை. எல்லா லைசன்ஸும் அவங்களுக்கு உடனடியாக கிடச்சிடுது. முதல்வர் அவர்களுக்கு சீக்கிரமாக பண்ணி கொடுக்குறது அதுக்கு ஒன்றா ஒரு குழுவை ஏற்படுத்தியிருக்காரு. இது நல்லா நடக்கும். இந்த வயசில் அவர் வந்து மிகப்பெரிய திறமை, 5 லட்சம் கோடி வந்து முதலீட்டை ஈர்த்திருக்காருன்னா பெரிய சாதனை. எல்லாமே தமிழ்நாட்டு மக்களே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். மோடிக்கு இதுக்கும் பைசா கூட சம்மந்தம் கிடையாது.
ஆனால் அவங்க பேசுகிறாங்கன்னாக்கா அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி பேசணும், இதை வந்து நீங்கள் கருத்துக்களை வந்து திரிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கணும். அதுவும் தமிழகத்தில் வந்து சில மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி வாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. இது ஏற்கனவே தமிழகத்தில் வந்து பல தொழில்கள் இருக்குது. இப்போ BHL இருக்குது, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இருக்குது, அப்புறம் பெட்ரோலியம் இருக்குது. எல்லாமே அந்த நாளையில் வந்தது. இப்போ இவர் வந்து தான் வந்து அவர் பண்ணலை. ஏற்கனவே வந்து அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணதை தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, விரிவுபடுத்துகிறாங்க. விரிவுபடுத்துறதுனால வந்து முதலீட்டாளர்கள் வந்து இங்கே பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்குது, எர்த் மூவர்ஸ் இருக்குது, பெட்ரோலியம் இருக்குது, எனர்ஜி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து அவங்க வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு தொழிலை விருத்தி பண்ணிக்கிறாங்க. அது நமக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. நமக்கு வந்து லேபர் ப்ராப்ளம் ப்ளஸ் வந்து அதாவது எக்ஸ்சேஞ்சு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, நியூ டெக்னாலஜி இதெல்லாம் வர்றதுனால அவங்களுக்கு வந்து நமக்கும் பயன்படுது, முதலீட்டாளர்களுக்கும் பயன்படுது.
இப்போ அவங்க அது மட்டும் இல்லாமல் இந்தியா தொழில்நுட்பம் தொடங்குவதற்கு சிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் தான் வந்துட்டு விதைச்சிருக்காரு அந்த விதையை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா ஃபுல்லாக விதைக்க வேண்டியது தானே. இப்போ ஏன் தமிழ்நாட்டுக்கு இப்போ விதைக்கிறாங்க வந்து? எல்லாம் வந்து அரசியல் தான். ஆமாம்.
இந்தியாவை வந்து இப்போ மோடினால தான் இந்தியா அவ்வளோ போயிட்டுருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவுட்டு. எல்லா கம்பெனியும் பிஹெச்எல்லேருந்து ஆரம்பித்து எவ்வளோ ஃப்ராட் நடந்திருக்கு. எல்ஐசியெல்லாம் இப்போ விற்றுட்டாங்கிறாங்க, விற்கிறாங்கிறாங்க. இப்போ இது ரயில்வேயை விற்றுட்டான், ஏர்போர்ட்டை விற்றாச்சு, ஏர்போர்ட்டை விற்றுட்டு ஏர் இண்டியாவை விற்றாச்சு. அப்புறம் எதுக்கு ஏர்போர்ட் கட்டுறாங்க? அதே மாதிரி போர்ட்டு பூரா முக்கியமான போர்ட்டை பூராமே அவனுக்கு கொடுத்தாச்சு. அதாவதுங்க இந்தியாவில் முக்கியமான எது எதில் பணம் வருமோ அதெல்லாம் அவங்க சுரண்டிகிட்டு இருக்காங்க. அதானி எங்கே இருந்தார், இப்போ எங்கே இருக்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும். பட் ஒன்றே ஒன்றே இவிஎம் வச்சு ப்ளே பண்ணுறாங்க, அவ்வளோதான், விடுங்க.
இருந்தாலும் அவங்க பேசுகிறாங்கன்னாக்கா அவங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக தான் பேச முடியும். ஆனால் அவங்க ஒரு தமிழங்கிறத வந்துக்கிட்டு மறந்துட்டு பேசுகிறாங்க. அதை கொஞ்சம் யோசனை பண்ண சொல்லுங்கள்.
அது அப்ஜெக்ட் பண்ணுறேன் நான். மோடினாலெல்லாம் வரல. அதான் மோடி தான் நிறையா இது பண்ணிகிட்ருக்காரு. ஈடிஸ்லாம் விட்டுட்டு எல்லா இடத்துல இது பண்ணிகிட்ருக்காரு. மோடினாலெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பாரதிய ஜனதாவினால பேசுகிறாங்க. அவங்க இப்போ பீரியடில் தானே அவங்க கவர்னர் ஆக்கி விட்டாங்க. இவங்க மாநில தலைவராக இருந்தவங்க தானே கவர்னர் ஆக்கி விட்டாங்க. அதனால் அப்படி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
அவங்க கவர்னராக இருக்கிறாங்க bjp, அதனால் அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்கள் தான் சொல்ல முடியும். அது வந்து அவங்களுடைய பர்சனல் கருத்துக்கள். அதாவது அரசியலுக்காக வேண்டி அவங்க சொல்லலாம். பட்டு அரசாங்க ரீதியில் சொல்லணும் அப்படின்னாக்கா தமிழகத்துக்கு தான் அந்த கிரெடிட் வரணும் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறணும்.
ஆளுநர் அரசியல் பேசக்கூடாது தான், என்ன பண்ண முடியும், பேசுகிறாங்க.
அது எதனால் அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க bjpயிலேருந்து வந்தவங்க, அதனால் பேசுகிறாங்க.
tamilisai soundararajan உக்கு அரசியலை பற்றி பேச இது ரைட்ஸ் கிடையாது. அதாவது அதர் ஸ்டேட்டில் கவர்னராக இருக்காங்க. இந்த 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 எப்போ அரசியல் கவர்னர் ஆகிட்டாங்களோ அரசியலை பற்றி பேசுறது ரைட்ஸே கிடையாது.